முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் என்று கந்தர் அனுபூதி மூலமாக நம்மை வேண்ட வைத்த குருநாதர் இன்று பதிவாகும் திருவேரக திருப்புகழில் குமரனே குருபரனே முருகனே குகனே குரச்சிறுமி கணவா சரவணா நிருதர் கலகா பிறைச்சடையர் குரு என்று நல் உரைவுதவும் மயிலா உன் அடியே விழுத்த அருள் தருவாயே என்று வேண்ட சொல்லுகிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
குமர குரு பரமுருக குகனே குரச்சிறுமி கணவ சரவண நிருத கலகா பிறை சடைய குமர குரு பரமுருக குகனே குரச்சிறுமி கணவ சரவண நிருத கலகா பிறை சடைய குருவென நல்லுரை உதவு மயிலாயன தினமும் உருகாதே. குருவென நல்லுரை உதவு மயிலாயன தினமும் உருகாதே. குயில் மொழி நன் மடவியர்கள் விழியாலுருக்குபவர் தெருவில் அனவரதம் அன்னமெனவே நடப்பர் நகை. குயில் மொழி நன் மடவியர்கள் விழியாலுருக்குபவர் தெருவில் அனவரதம் அன்னமெனவே நடப்பர் நகை கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும். நகை கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும். தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முலையில் ஒரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர்கள் தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முலையில் ஒரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர்கள் தனமிலியர் மனமுறிய நழுவா உழப்பியர்கள் வலையாலே. தனமிலியர் மனமுறிய நழுவா உழப்பியர் வலையாலே. சதி செய்தவர் அவர் மகிழ அணை மீதுருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில்
சதி செய்தவர்
அவர் மகிழ அணை மீதுருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில் தனிலுழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே.
தனிலுழலும் அசடனை
உன் அடியே வழுத்த அருள் தருவாயே. சமரமொடும் அசுரர் படை களமீதெதிர்த்த பொழுதொரு நொடியில் அவர்கள் படை கெடவேலெடுத்தவனி
சமரமொடு அசுரர் படை களமீதெதிர்த்த பொழுதொரு நொடியில் அவர்கள் படை கெடவேலெடுத்தவனி
தவனி தனில் நிருத சிரமுருள தோள் படுத்து விடு செருமீதே.
அவனி தனில் நிருத சிரமுருள
ரணத்தோள் படுத்தி விடு செருமீதே. தவனமொடு மலகை நடமிட வீரபத்திரர்கள் அதிர நினமொடு குருதி குடி காளி கொக்கரிசை
தவனமொடு மலகை நடமிட வீரபத்திரர்கள்
அதிர நினமொடு குருதி குடி காளி கொக்கரிசை தசை உணவு தனி மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி.
தசை உணவு தனி
மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி. திமிதமிட நரி கொடிகள் கழுகாடரத்தவெறி பகிரவர்கள் சுழல ஒரு தனியாயுதத்தை விடு.
திமிதமிட நரி கொடிகள் கழுகாடரத்தவெறி பகிரவர்கள் சுழல ஒரு தனியாயுதத்தை விடு.
திமிர தினகர அமர பதி வாழ்வு பெற்றுளவு முருகோனே.
திமிர தினகர அமர பதி வாழ்வு பெற்றுளவு முருகோனே.
திருமருவு புயநயனுடையிராவத குறிஷி அடிபரவு பழனி மலை கதிர்காம முற்றுவளர்.
திருமருவு
புயநயனுடையிராவத குறிஷி அடிபரவு பழனி மலை கதிர்காம முற்றுவளர்.
ஆறுமுகவ திருவேரகத்தில் உரை பெருமாளே. சிவசமய ஆறுமுகவ திருவேரகத்தில் உரை பெருமாளே. உனடியே வழுத்த அருள் தருவாயே. திருமருவு புயநயனுடையிராவத குறிசில் அடிபரவு பழனி மலை கதிர்காமமுற்றுவள சிவசமய ஆறுமுகவ திருவேரகத்தில் உரை பெருமாளே.
குமர குருபர முருக குகனே குரச்சிறுமி கணவா சரவணா நிருதர் கலகா பிறைச்சடையர் குருவென நல் உரை உதவும் மயிலா என தினமும் உருகாதே. குமரனே குருபரனே முருகனே குகனே குரச்சிறுமி வள்ளி கணவனே சரவணனே அசுரர்களை கலக்கியவனே பிறையை சடையில் சூட்டியுள்ள சிவனாரின் குரு போல அமைந்து சிறந்த உபதேச மொழியை போதித்த மயிலனே அல்லது அயிலனே வேலனே எனக் கூறி நாள்தோறும் உருகாமல் குயில் மொழி நன் மடவியர்கள் விழியால் உருக்குபவர் தெருவில் அனவரதம் அனமெனவே நடப்பர் நகைக்கொள்ளும் அவர்கள் உடைமை மனமுடனே பறிப்பவர்கள் அனைவோரும் தமது வசமுற வசிய முகமே மினுக்கியர்கள் முலையில் ஒரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர்கள் தனமிலியர் மனமுறிய நழுவா உழப்பியர் கண் வலையாலே சதி செய்து அவரவர் மகிழ அணைமீது உருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில்தனில் உழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே. குயில் போலும் பேச்சுக்களை உடைய பொதுமகளிரின் வசத்தே ஒழுகி அவர்களுக்கு அடிமையாகி அந்த பொதுமகளிர் இட்ட வேலைகளில் திரிந்து அலையும் மூடனுக்கு உனது திருவடியையே போற்றும்படியான திருவருளை தந்தருளுவாயாக. சமரமுடும் அசுரர் படை களமீது எதிர்த்த பொழுது ஒரு நொடியில் அவர்கள் படை கெட வேலெடுத்து அவனிதனில் நிருதர் சிரமுருள ரணதூள் படுத்து விடு செருமீதே. போர் செய்ய கருதி அசுரர்களுடைய படை போர்க்களத்திலே எதிர்த்த பொழுது ஒரு நொடிப்பொழுதிலே அந்த அசுரருடைய படைகள் அழிய வேலை செலுத்தி பூமியில் அசுரருடைய தலை உருளும்படி போரில் தூள்படுத்திவிட்ட போர்க்களத்திலே தவனமுடும் அலகை நடமிட வீரபத்திரர்கள் அதிர நிணமுடு குருதி குடி காளி கொக்கரிசை தசை உணவுதனின் மகிழ விடு பேய் நிறை திரள்கள் பல கோடி. தாகத்தோடு பேய்கள் நடனம் செய்ய வீரபத்திரர்கள் கர்ஜனை செய்ய மாமிசத்தை உண்டும் இரத்தத்தை குடித்தும் காளி கொக்கரிக்க சதை உணவில் மகிழ்ச்சி கொள்ளும்படி பேயின் வரிசை கூட்டங்கள் பல கோடிக்கணக்காக திமிதிமிட நரி கொடிகள் கழுகு ஆட இரத்த வெறி வைரவர்கள் சுழல ஒரு தனி ஆயுதத்தை விடு திமிர தினகர அமரர் பதி வாழ்வு பெற்றுலவு முருகோனே. திமிதமிட பேர் ஒலி செய்ய நரி காகங்கள் கழுகு இவைகள் அங்கு ஆடித் திரிய இரத்த வெறியால் பைரவர்கள் அங்கு சுழன்று திரிய ஒப்பற்ற ஒரு வேலாயுதத்தைச் செலுத்தின சூரியனே, அஞ்ஞான இருளைப் போக்கும் சூரியனே, தேவர் தலைவனாம் இந்திரன் தனது வாழ்வைப் பெற்று உலவ உதவிய முருகனே, உலவும்படி வைத்த முருகனே, அமராவதியில் வீற்றிருந்து உலவும் முருகோனே. திருமருவு புயன் அயனொடு ஐராவதக் குரிசில் அடிபரவு பழனிமலை கதிர்காமமுற்று வளர் சிவசமய அறுமுகவா திருவேரகத்தில் உறை பெருமாளே. லக்ஷ்மி மருவும் புயத்தனாம் திருமாலும் பிரம்மனும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானை மீது ஏறும் பிரபுவாம் இந்திரனும் வந்து வணங்குகின்ற பழனிமலை கதிர்காமம் என்னும் தலங்களிலே மேவி விளங்கும் சைவ சமயத்தவனே, ஆறுமுகவனே, திருவேரகம் என்னும் சுவாமி மலையிலே வீற்றிருக்கின்ற பெருமாளே, அலையும் இந்த மூடனுக்கு உனது திருவடியையே போற்றும்படியான திருவருளை தந்தருளுவாயாக.